அனைவருக்கும் வணக்கம். மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ எல்லாத்துக்குமே ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கிறது. நிறைய செலவுகள். ஒரு கிரகங்கள் வந்து ஒரு சுபத்துவ நிலையில் இருக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் சனி பத்து பதினொன்று கூடிய சனி பன்னெண்டில் விரயஸ்தானத்தில் இருக்கிறார், விரய சனியாக இருக்கிறார். ஏழரை சனி இன்னும் ஏழரை ஆண்டுகள் இருக்கிறது. இப்போ தான் ஒரு வருஷம் கடந்து போயிருக்கு. அப்படிங்கிற நிலையில் உங்களுக்கு அதாவது இந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் நடப்பதை நிறுத்த முடியாது. நடப்புறது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அவங்களுடைய ஒருத்தருடைய ஜாதகத்தில் அந்த கிரகம் இருக்கிற நிலையை பொறுத்து என்ன செலவுகள் நடக்குது, இப்போ விரயசனி காலத்தில் சுப செலவுகள் நடக்குதா பாவ செலவுகள் நடக்குதா அப்படிங்கிறது அவங்கவுங்க ஜாதக அந்த நடக்கக்கூடிய தசாபுத்தியின் அடிப்படையில் சனி வந்து அந்த ஏழரை சனியுடைய அமைப்பில் விரயமாக என்ன செலவுகளை கொடுக்கணுங்கிறது கொடுத்துக்கிட்டு இருப்பார். சரி, இதெல்லாம் நடக்கிறத நிறுத்த முடியாது. ஆனால் ஒரு சில வகையில் வந்து தாக்கத்தை குறைக்கிறதுக்கு ஒரு வழி செஞ்சுக்கலாம் நம்ம. அதாவது ஒன்று அஞ்சு ஒம்பது கூடிய கிரகங்கள் உங்களுக்கு நன்மையை செய்யும். அதாவது மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய், யோகாதிபதியான அஞ்சு ஒம்பது கூடையவர்கள். அதாவது செவ்வாய், சூரியன், குரு மூணு பேரும் நட்பு கிரகங்கள். மூன்று கிரகங்களும் என்ன நிலையில் இருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாக ஒரு ராசியை சொல்லும் பொழுது நம்ம வந்து இது யோகா கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த மூணு கிரகத்துலேயும் எது நன்மையை செய்யும்? மூன்று பேரும் நண்பர்கள் தான். ஆனால் செவ்வாய் எப்படி இருக்கிறார்? அவர் ஒரு முக்கால் பாவர். ஐந்தாம் இடத்த அதிபதியான சூரியன் அரைப்பாவர். ஒன்பதாம் இடத்த அதிபதி குரு மட்டும்தான் உங்களுக்கு யோகாதிபதி. அவரும் விரையாதிபதியாக வருவார். அவர் ஒம்போதுக்கும் பன்னெண்டுக்கும் உடைய இரு ஆதிபத்தியத்துக்கு உள்ள கிரகம். சரி, இந்த மூன்று கிரகத்தினுடைய கலர், கல், அதாவது ஒரு ரிங்காக இருக்கலாம், இல்லை மோதிரமாக இருக்கலாம், அல்லது அதுக்கு சம்மந்தப்பட்ட கலர், அதாவது செவ்வாய்னா ரெட்டு, சூரியன் ஐந்தாம் இடத்த அதிபதி இல்லையா ஆரஞ்சு, ஆரஞ்சு கலர், ஒன்பதாம் இடத்த அதிபதி குரு மஞ்சள் கலர். மஞ்சள் கலர் சம்பந்தப்பட்ட எல்லாம் கல்லாகட்டும், ரிங்காகட்டும், ட்ரெஸ் ஆகட்டும், எதாக இருந்தாலும் சரி, இந்த மூணு கிரகத்தினுடைய கலரோ கல்லோ ஆதிபத்தியத்துக்கு உண்டான வகையில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மேர மேசராசிக்காரர்களுக்கு நன்மையை செய்யும். ஏழரை சனி காலங்கள் நடக்குது. நடக்கிறத மாற்ற முடியாது, நிறுத்தவும் முடியாது. அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்கிற நிலையை பொறுத்து ஒரு என்ன நிலையில் வந்து ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறோமோ, இல்லை அந்த சுப சிறைய விரயங்களாக சுப செலவுகளாக ஒரு கல்யாணமோ காதுகுத்தோ ஏதோ ஒரு வகையில் செலவுகள் கொடுக்குதுங்கிறது உங்கள் ஜாதகப்படி நடக்கும். இதில் முக்கியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு கஷ்டத்தை தாங்க முடியாத செலவுகள் எங்கிருந்து தான் வருதுன்னு தெரியாது. மேசராசிக்கு சனி சொ சொல்லவே தேவையில்லை. பத்து பதினொன்று கூடையவராக இருந்தாலும் செவ்வாய்க்கு ஆகாத கிரகம் அப்படிங்கிற நிலையில் ஏழரை சனியில் விரைய சனி காலம் நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தது ஜென்ம சனி வரப்போகுது. இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் ஜென்ம சனியாக மாறும். அங்கே வலுவிழந்த நிலையில் இருந்தாலும் ராசியில் தான் கிடக்கும். அப்படிங்கும் பொழுது ஜென்ம சனி ஒரு நல்ல தாக்கத்தை தான் கொடுக்கும். அப்படிங்கிற நிலையில் இதிலிருந்து நடப்பதை நிறுத்த முடியலினாலும் அப்படி ஓரசாரியாக போகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் செய்கிறது. குருவும் சூரியனும் செவ்வாய் சம்பந்தப்பட்ட வகையில் நம்ம உடம்புல வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு தாக்கத்தை வந்து குறைக்கிறதுக்காக செய்யப்படுறதா, கலராகட்டும், கல்லாகட்டும், மோதிரமாகட்டும், டாலராகட்டும், ஏதோ ஒரு வகையில் மஞ்சள் கலரோ ஆரஞ்சு கலரோ சிவப்பு கலரோ இது மூணு தான் வந்து ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றும். காப்பாற்றோம்னா காப்பாற்றலாம், தடுக்கலாம், அல்லது வந்து ஒரு ஒரு செயல்களை வந்து ஒரு கொடூரமாக இருக்கிறத வந்து ஒரு சாதாரணமாக பண்ணக்கூடிய அமைப்பு வந்து அந்த கிரகத்தினுடைய உலோகங்களோ அல்லது கல்லோ இந்த மோதிரக்கல் மோதிரக்கல்லோ ரிங்கோ ஏதோ ஒரு வகையில் அப்படிங்கிற நிலையில் இதை எப்படி வந்து உடம்புல வந்து அணியலாம். இப்போது ஒரு மோதிரம் போடுறோம், மேசராசிக்காரங்க இந்த மாதிரி நடுவிரலில் தான் போடணும். அந்த போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய அந்தந்த கிழமைகளில் அந்த கிரகத்தினுடைய ஒளி கதிர்கள் வந்து படும் பொழுது உடம்புல ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்தும் போது நமக்கு நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த விரயசனியினுடைய தாக்கங்கள் வந்து தாக்கங்கள் இருக்கும், அதை நிறுத்த முடியாது. அதில் ஒரு வகையாக தப்பிக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து உருவாக்கும். அப்படிங்கிற நிலையில் இப்போ செவ்வாய்னா செ சிகப்பு கலர், சூரியன்னா ஆரஞ்சு கலர், குருவுன்னா மஞ்சள் கலர்னு சொல்கிறோம். இந்த மூணில் எது நன்மையை செய்யும்? உங்கள் ஜாதகப்படி செவ்வாய் எப்படி இருக்கிறார்? எப்படி இருக்காருன்னா எப்படி இருக்கிறார்? செவ்வாய் ஒரு குருவின் பார்வையில் இருக்கிறார், வளர்பிறை சந்திரனோட பார்வையில் இருக்கிறார், இல்லை பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் இருக்கிறார். இருக்கும் பொழுது சிவப்பு கலர் சம்பந்தப்பட்ட டாலரோ எதோ ஒன்று அணியலாம். இப்போ சூரியன் குருவோடு இருக்கிறார், சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறார், சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறார், குருவோடு இணைந்திருக்கிறார். அப்படிங்கும் பொழுது ஆரஞ்சு கலர் சம்பந்தப்பட்ட வகையில் நீங்கள் வந்து உங்கள் உடம்புல அணியலாம். அணியும் போது ஒரு சில தப்பிக்கக்கூடிய ஒரு வழியை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி குரு, குருவும் ஒம்பது பன்னெண்டு கூடையவர், விரையாதிபதியாகவும் வருவார். அவர் எந்த ஸ்தானத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் தான் பார்க்கணும். இதை உங்களுக்கு பார்க்கவும் தெரியாது. அப்படிங்கிற நிலையில் மொத்தத்தில் மூணு கலர், சிகப்பு செவ்வாய்க்கு சம்பந்தப்பட்டது, செவ்வாய்னா முருகன் சம்பந்தப்பட்டது, முருகன் சம்பந்தப்பட்ட ஒரு டாலரை கழுத்தில் போடலாம், முருகன் சம்பந்தப்பட்ட ஒரு மோதிரத்தை போடலாம், ஒரு உலோக தகடு, ஏதோ ஒரு வகையில் அந்த தாக்கத்தை வந்து குறைக்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது செவ்வாய் நல்லா இருந்தால் சிகப்பு, சூரியன் நல்லா இருந்தால் ஆரஞ்சு, குரு நல்ல நிலையில் இருந்தால் மஞ்சள். இந்த மூணும் நீங்கள் வந்து அணிஞ்சு பார்க்கணும். மேசராசிக்காரங்க இந்த ஏழரை சனி காலங்களில் இந்த மூணில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு எது சூட்டபிள் ஆகுதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். சிவப்பு போட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரியும் நல்லது நடக்குதா, இல்லை பிரச்சனைகள் உருவாக்குதா, டென்ஷனை உருவாக்குதா, இல்லை நல்லா இருக்கா. ஒரு வகையில் தப்பிக்கிற அளவுக்கு போக வர்றதுக்கு ஓரளவு ஏழரை சனி நடந்தாலும் அதில் வந்து ஒரு சில வகையில் நன்மையை செய்யுது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஆரஞ்சு சூரியனுடைய சம்மந்தப்பட்டது, ஐந்தாம் இடம் இல்லையா, அந்த ஐந்தாம் பாவகம், ஐந்தாம் பாவகாதிபதி, ஐந்தாம் பாவக காரகன். ஐந்தாம் பாவக காரகன் யாரு? குரு தான். ஐந்தாம் பாவகாதிபதி யார்? சூரியன். அந்த ஐந்தாம் பாவகத்துக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லையா, சனியினுடைய பார்வையோ இந்த மாதிரி நிலையில் இல்லாமல் இருந்து சூரியனும் நல்லா இருந்தால் ஆரஞ்சு உங்களுக்கு நல்லா காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து எல்லாமே கொடுக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்த அதிபதி குரு, அவர் எந்த வகையில் சம்மந்தப்பட்டிருக்கிறார்? எந்த வகையின என்ன, ஒம்பது பன்னெண்டு கூடையவர். பன்னெண்டாம் இடத்தோட சம்மந்தப்பட்டு சனியினுடைய இறைவோ பார் சனியினுடைய பார்வையோ இருக்கக்கூடாது. இது நான் பிறந்த ஜாதகப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. இந்த மூணு கிரகத்தில் எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த கிரகத்தினுடைய கலர் சம்பந்தப்பட்டது, கல் சம்பந்தப்பட்டது, டாலர் சம்பந்தப்பட்டது உடலில் இருக்கும்போது இந்த மாதிரி ஏழரை சனி காலங்களில் உங்களைய காப்பாற்றும். நீங்கள் வந்து போட்டு தான் தெரிஞ்சுக்கணும். இந்த மூணு கல் உங்களுக்கு ஒரு டேக்ஸ் வேணுமோ ப்ரொடக்ட் பண்ணி விட்றேன். அந்த அந்த வகையான க கல் வந்து எந்த மாதிரி அந்த இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கடையில் எல்லாம் கிடைக்கும். அதாவது இந்த மைந்த்ரா இந்த மாதிரி ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்கில் கூட உங்களுக்கெல்லாம் கம்மி விலையிலேயே கிடைக்கும். நீங்கள் வந்து அதை வந்து என்ன பெரிய செலவாயிர போகுது, நம்மள ஒரு தாக்கம். அதாவது எப்படி தயாரிக்கிறவனுக்கும் தெரியாது, விற்கிறவங்களுக்கும் தெரியாது. எங்கேயோ தயாரித்து எங்கேயோ வந்து ஒரு மனித உடம்புல வந்து ஒரு சில நேரங்களில் ஒட்டும். ஒட்டாதது நீங்கள் என்னதான் எத்தனை லட்சம் போட்டு வாங்கி போட்டாலும் கையிலையோ உடம்புல நிற்காது. ஒரு சாதாரண ஒரு ரிங்கு கூட ஒரு சில வகையில் உங்களை காப்பாற்றும். இது வந்து அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். ஒன்றுக்குமே ஒரு பித்தளை ரிங்காக இருக்கும், அது ஒரு முக்கியமான கட்டத்தில் அவங்கள காப்பாற்றும் ஒரு சில முக்கியமான பிரச்சனையிலிருந்து. அது எங்கே தயாரித்து, யார் யார் விற்றாங்க, யார் வாங்கினா, உங்ககிட்ட எப்படி வந்தது அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் உங்களுக்கு புரியாது. ஆனால் இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து நன்மையை செய்யக்கூடியது மூணு தான்: செவ்வாய், சூரியன், குரு. இதில் குரு தான் முழு சுபர். இதில் செவ்வாயும் சூரியனும் எப்படி இருக்கிறார்கள்? நல்ல நிலைன்னு சொன்னது ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒரு சுபகிரகங்களுடைய தொடர்பு, அவ்வளோதான். பௌர்ணமி சந்திரன், வளர்பிறை சந்திரன் அல்லது சூரியன் சுக்கிரனோட பார்வை, குருவினுடைய பார்வை, குருவினுடைய இணைவு, இந்த மாதிரி நிலையில் இந்த மூணு கிரகத்துலையும் உங்கள் ஜாதகப்படி, பிறந்த ஜாதகப்படி எப்படி இருக்குதுன்னு நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். அதையும் தெரிஞ்சுக்க முடியலன்னா இந்த மூணு ரிங்கையும் வாங்கிக்க வேண்டியதான்.
செவ்வாய் சம்பந்தப்பட்ட சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், இது மூணு ரிங்கோ டாலரோ ஏதோ ஒரு வகை, ஒரு தகடோ ஒரு தாயத்தோ ஏதோ ஒன்று உடம்புல வந்து ஒட்டணும். அந்த கிரகத்தினுடைய ஒளிக்கதிர் அந்த உலோகத்தில் படும் பொழுது நம்ம உடம்புல ஒரு சில தாக்கங்களை ஏற்படுத்தி ஒரு கெடுதல்களை தடுக்கக்கூடிய அமைப்பு கூட உருவாக்கும். உருவாக்கும் இல்லை, உருவாக்கலாம். நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணும் பொழுது இந்த மூணையும் சம்மந்தப்பட்டது போட்டு மேசராசிக்காரங்க இந்த மூணையும் சம் போட்டு பார்க்கணும். எந்த கலர் சம்மந்தப்பட்டது நமக்கு நன்மையை செய்யுது. ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, இல்லை ஒரு வேலை சம்மந்தப்பட்ட விஷயமா போகிறீங்க, இல்லை குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயமா வெளியூர் போகிறீங்க அப்படிங்கிற நிலையில் இந்த மூணு கலரில் எது உங்களுக்கு காப்பாற்றுதுன்னு உங்களுக்கு போட்டு பார்க்கும்போது தான் தெரியும். அப்படிங்கிற நிலையில் இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது கூடிய அதிபதிகள் தான் உங்களுக்கு நன்மையை செய்யணும். இவங்க தான் காப்பாற்றி ஆகணும். இவங்க தான் இவங்க மூணு பேர்த்தில் யார் நல்லா இருக்கிறா? குரு நல்லா இருந்தால் மஞ்சள் கலர், சூரியன் நல்லா இருந்தால் ஆரஞ்சு கலர், செவ்வாய் நல்லா இருந்தால் சிவப்பு கலர். இது மூணையும் வாங்கி நீங்கள் தான் யூஸ் பண்ணி பார்க்கணும். எது நல்லா இருக்கோ அதை உடம்புல ஏதோ ஒரு வகையில் ஒரு மோதிரமாவோ ஒரு டாலர் செயினாவோ அல்லது ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து உடம்புல டச் ஆகிக்கிட்டே இருக்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு இந்த ஏழரை சனங்கள் கடந்து போகும். ஒரு முயற்சி பண்ணி பாருங்கள், என்ன பெரிய செலவாயிர போகுது. நம்ம ஏழரை சனி காலத்தை ஒரு நல்லபடியாக நடக்கணுங்கிற ஒரு அமைப்பு தான். உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஒரு டேக் கூட பண்ணி விட்றேன். நீங்கள் என்னென்னு எப்படின்னு பார்த்து இந்த ஏழரை சனி காலத்தை தா எப்படி தாட்டலாம் அப்படிங்கிற நிலையில் இந்த மூணில் எந்த கிரகத்தினுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறது. மேசராசிக்காரர்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மேசராசிக்காரர்களுக்கு செவ்வாய், சூரியன், குரு இந்த மூணு கிரகத்தை தவிர வேறு எந்த கிரகமும் நன்மையை செய்ய போகிறதில்ல. இதில் எந்த கிரகம் வலுப்பெற்று இருக்கிறது, எந்த கிரகம் நல்லா இருக்கிறது அப்படிங்கிற நிலையில் நீங்கள் உங்கள் ஜாதகப்படி தெரியும். அந்த ஜாதகப்படி உங்களுக்கு தெரியாதனால இந்த மூணு கலரையும் யூஸ் பண்ணி பாருங்கள். எந்த கலர் சம்மந்தப்பட்ட இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது கூடியவர்களுடைய எது உங்களுக்கு சூட்டபிள் ஆகுதோ. மேசராசிக்காரங்க வந்து பொதுவாக கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க, எல்லாத்துக்கும் எல்லாம் செட் ஆக போகிறதில்ல. அதனால் இது மூணில் ஒன்று செட் ஆகும் அத்தனை பேர்த்துக்கும். அத்தனை பேர்த்துக்கும் மூணில் ஒரு கலர் ஒரு சில வகையில் காப்பாற்றும், ஒரு நன்மை நடக்கும், அன்னைக்கு ஒரு சந்தோஷமான நிலை இருக்கும். ஏழரை சனி நடந்தாலும் அதில் ஒரு நிலையில் வந்து உங்களுக்கு வந்து மனசு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகத்தினுடைய ஆளுமை. நீங்கள் இப்போ வந்து செவ்வாயினுடைய ஆளுமையில் இருக்கிறீங்க. ஆளுமைன்னா என்ன? தசாபுத்தி அமைப்புகள் தான் சொல்கிறேன். தசாபுத்தி அமைப்புகளில் செவ்வாய் தசாபுத்தி அமைப்புகளை வரும்பொழுது செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கும்பொழுது ஒரு குரு ஒரு சுபகிரகங்கள் தொடர்பு இருந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது நன்மை நடக்கும். சூரியன் அப்படி தான், குரு அப்படி தான். எந்த கிரகம் பாதிக்காமல் ஏதோ ஒரு வகையில் ஒரு கிரகம் பாதிப்புக்குள் உள்ளாகி தான் இருக்கும். அந்த மூணு கிரகத்திலையும் எந்த கிரகம் நல்ல நிலையில் இருக்குது, உங்களுக்கு எது நன்மையை செய்யுது அப்படிங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். கலரு, கல், மோதிரம் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் மூணு கலரும் மேசராசிக்காரங்களுக்கு மேசராசிக்காரங்க எல்லாருமே வந்து இது மூணில் யூஸ் பண்ணி பாருங்கள். எது நல்லா இருக்குதோ அதை வச்சு அப்படியே இந்த ஏழரை சனி காலத்தை கடந்து கடந்து போகக்கூடிய ஒரு அமைப்பை வந்து இந்த மூன்று கிரகங்களில் ஏதோ ஒன்று உங்களுக்கு அந்த கலரை உலோகமாக ஏதோ ஒன்று உங்களுக்கு கொடுக்கும். வாழ்த்துக்கள்.